வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனில் அடுத்த ஒரு பகுதி. அதாவது ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி என்னுடைய அந்த ஸ்டேட்டஸில் இந்த படத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த முஸ்லீம் பெண்மணி பேசக்கூடிய ஒரு பதிவை வந்து நான் போட்டிருந்தேன். அதாவது இந்த படம், இந்த பேட் கேர்ள் அப்படின்ற ஒரு படத்தை பற்றி இந்த முஸ்லீம் பெண்மணி வந்து தன்னுடைய கருத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு செஞ்சுருந்தாங்க. அதாவது இவங்க வேற்று மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தால் கூட அந்த பிராமண பெண்ணை பற்றி அந்த படத்தில் சொல்லப்பட்ட அந்த ஒரு காட்சி, ஒரு கருத்து, இதெல்லாம் பார்த்து அவங்க கொதித்து போய் தன்னுடைய அந்த கண்டனத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு செய்திருந்தாங்க. முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து நம்ம நன்றியை வந்து தெரிவிச்சுக்கணும். ஏன்னா தன்னுடைய மதம் பாதிக்கப்பட்டால் தான் ஒரு கருத்து சொல்லணும், பொங்கி எழணும் அப்படின்ற ஒரு பெரும்பாலான ஒரு பார்வை இருக்கும்போது இன்னொரு மதத்தை பற்றியும் ஒரு குறைபாடு, ஒரு தவறான ஒரு விமர்சனம் வைக்கும்பொழுது அதை பார்த்து ஒரு கருத்து சொல்லக்கூடிய ஒரு இந்த தைரியத்தை நம்ம வந்து பாராட்டணும். மேலும் இது வந்து என்னென்னா, ரொம்ப காலமாகவே அதாவது ஒரு ஹிந்து மதத்தை பற்றியும் பிராமணர்களை பற்றியும் எது பண்ணாலும் அவங்க ஒரு சென்டர் பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டு ஒரு குறை சொல்கிறது, ஒரு டீஸ் பண்ணுறது, ஒரு கேலி பண்ணுறது, ஒரு குறை சொல்கிறது, இன்னும் அவங்கெல்லாம் வந்து காட்டு மிராண்டிகள் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் வந்து தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புக்காக, தன்னுடைய வளர்ச்சிக்காக, இல்லை வந்து தான் மேலே வரணும் அப்படின்றதுக்காக சுற்றி சுற்றி பார்த்தாச்சுன்னா ஒரு இந்து மதத்தை பற்றியும் பிராமணர்களை பற்றியும் பெரும்பாலான ஒரு விமர்சனம் தான் வந்து வைக்கப்படுதே ஒழிய, ஏன்னா இது வந்து நம்ம பார்த்தோன்னா இந்த பாவப்பட்ட இந்த ஆடை தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பலி கொடுக்கறதுக்கோ இல்லை ஒரு பிரியாணி போடுறதுக்கோ ஆடை தான் வந்து கொண்டு வந்து கசாப்பு கடையில் வெட்டுறது, இல்லை கோயிலுக்கு கொண்டு போய் பலி கொடுக்கறது. ஏன்னா ஆடு வந்து அது எந்த விதமான எதிர்ப்பும் காட்டாது, அது வந்து ஒன்றுமே பொங்க தெரியாது, இல்லை வந்து எதிர்ப்பு காட்ட தெரியாதுன்ற மாதிரி ஒரு இது. ஆனால் அதே வந்து ஒரு சிங்கத்தையோ ஒரு புலியையோ கொண்டு வந்து இந்த அவங்களால பிரியாணி போட முடியுமா, இல்லை வந்து அதை தான் பலி கொடுக்க முடியுமா, அந்த துணிவு வந்து அவங்களுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. அப்போது எது வரைக்கும் இந்த ஆடு மாதிரி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து ஒரு 99% அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஈனாபானான்னா ஒரு இந்து மதம், எது சொன்னாலும் சகிச்சுப்பாங்க, எது சொன்னாலும் ஒரு ரியாக்ஷன் இருக்காது அப்படின்ற மாதிரி. அதுலேயும் குறிப்பாக அந்த பிராமணர்களை பற்றி எவ்வளோ ஒரு கீழ்த்தனமான ஒரு ஒரு விமர்சனம் செய்ய முடியுமோ, ஒரு காட்சிப்படுத்த முடியுமோ அந்த மாதிரிலாம் காட்சிப்படுத்தி எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போது இது பார்க்கும்போது ஏன்னா உண்மையிலேயே வந்து இந்த பிராமண சமுதாயம் வந்து ஒரு அவ்வளோ பெரிய ஒரு இது, இந்த சமுதாயத்தில் வந்து யாருமே நல்லது செய்யலையா, இல்லை யாருமே வந்து இந்த உலக நன்மைக்காக எதுவுமே செய்யலையா அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளவோ விஷயம் இருக்குது. எல்லாத்தையுமே இருட்டடிப்பு பண்ண மாதிரி அது வெளியே கொண்டு வராமே அப்படி கொண்டு வந்தாலும் அது வந்து ரொம்ப பேருக்கு ரீச் ஆகாமல் அப்படியே செஞ்சு அமுக்கிட்டாங்கன்ற மாதிரி தான் ஒரு நிலைமை ஏற்படுத்திட்டாங்க. அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த எதுக்கு எடுத்தாலும் இந்த பிள்ளையார் கோயில் ஆண்டி மாதிரி உடனே அவனை போட்டு தாக்குறது, இந்த இந்து தர்மத்தை தாக்குறது, இதே ஒரு வழக்கமாக போயிடுச்சு. அதாவது தன்னுடைய வீட்டுக்குள்ளே இருந்தே கல்லை எடுத்து அடிக்கிற மாதிரின்ற ஒரு கதையில் தான் இது இப்படி போயிட்டுருக்கு. இதுவாக இனிமேட்டாவது இப்படிப்பட்ட ஒரு செயல்கள் நடைபெறாது ஒரு இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தில் தான் இந்த பதிவு. அதனால் எப்பயுமே ஆடு மாதிரி எல்லாம் அப்படியே இருந்துருவாங்கன்ற மாதிரி ஒரு கண்ணோட்டம் இனிமேட்டு இல்லாமல் அவங்களுக்கும் ஒரு கோபம் வரும், அவங்களுக்கும் எதிர்ப்பை காட்டுவாங்கன்ற ஒரு இதை நீ குறை இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், அது வந்து வேறு விஷயம். ஆனால் எதுக்கு எடுத்தாலும் ஒரு டார்கெட் பண்ணிக்கிட்டு இவங்களையே தாக்கிக்கிட்டு இருக்கணும், இவங்களே வச்சே வந்து நம்ம அந்த வடிவ காமெடி மாதிரி எது செஞ்சாலும் தாங்கிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை சொசைட்டியில் வந்தாச்சுன்றா அது ரொம்ப ஒரு வருந்தத்தக்க விஷயம் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு செய்கிறதுக்கு தான் இந்த பதிவு. மேலும் இது சம்மந்தமாக வந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.